குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன் டெக்ஸ்டைல்ஸ்.
நீங்களுமா? என்ன தீதி இதெல்லாம்? ராகுலை குறிவைக்கும் மம்தா, கலங்கி போன காங்கிரஸ் புள்ளிகள், அதிர்ச்சியில் INDIA கூட்டணி தலைவர்கள், கொண்டாட்டத்தில் பாஜக மேலிடம். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் கடந்த நான்காம் தேதி தொடங்கி நடைபெற்று வருகிறது. இந்த கூட்டத்தொடரில் பல முக்கிய நிகழ்வுகள் நடைபெற்று வருகின்றன. நாடாளுமன்ற தாக்குதல் நினைவு தினமான கடந்த பதிமூன்றாம் தேதி மீண்டும் நாடாளுமன்ற மக்களவையினுள் பாதுகாப்பு அத்துமீறல் நடந்தது. கடந்த பதிமூன்றாம் தேதி நாடாளுமன்ற கூட்டத்தொடர் வழக்கம் போல் நடைபெற்றுக் கொண்டிருந்தபோது நாடாளுமன்ற வளாகத்தில் பார்வையாளர்களாக வந்திருந்த இரண்டு நபர்கள் வண்ண புகையை அவை முழுக்க வீசிய சம்பவம் நாடு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருந்தது. இதனைத் தொடர்ந்து இந்த விவகாரம் குறித்து விவாதிக்கப்பட வேண்டும் என்றும் நாடாளுமன்றத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் வந்து பாதுகாப்பு மீறல் குறித்து விளக்கம் தர வேண்டும் என்று கோரிக்கை வைத்து நாடாளுமன்றத்தில் அமளியில் ஈடுபட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் முழுவதும் இடைநீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். நாடாளுமன்ற அத்துமீறல் சம்பவத்துக்கு பின்பு இதுவரை நூற்று நாற்பத்தி மூன்று எம்பிக்கள் மீது இடைநீக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என்பது பேசுபொருளாக மாறியுள்ளது. இந்த நிலையில் நாடாளுமன்ற வளாகத்தில் கடந்த பத்தொன்பதாம் தேதி காலை இடைநீக்கம் செய்யப்பட்ட எதிர்க்கட்சி எம்பிக்கள் பதாகைகளை ஏந்தி மத்திய அரசுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்டனர். இந்த போராட்டத்தின் போது திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி கல்யாண் பானர்ஜி, மாநிலங்களவை தலைவரும் குடியரசு துணைத் தலைவருமான ஜெகதீப் தன்கர் அவை நடவடிக்கையின் போது செய்வதைப் போல் அனைவரின் முன்னிலையில் நடித்து காட்டிக் கொண்டிருந்தார். அப்போது அங்கிருந்த காங்கிரஸ் கட்சியின் மூத்த தலைவர் ராகுல் காந்தி தனது செல்போனில் அந்த காட்சியை வீடியோ எடுத்தார். ஜெகதீப் தன்கரை போல் திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி நடித்து காட்டிய காட்சியையும் அதனை ராகுல் காந்தி வீடியோவாக எடுத்த காட்சியும் சமூக வலைதளங்களில் வெளியாகி வைரலாகி சர்ச்சையாகி வருகிறது. இதற்கு ஆளும் கட்சியான பாஜக எம்பிக்கள் தங்களது கண்டனத்தை தெரிவித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த விவகாரம் சர்ச்சையானதற்கு ராகுல் காந்தி தான் காரணம் என மேற்கு வங்க முதல்வர் மம்தா பானர்ஜி குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக நேற்று முன்தினம் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், நாங்கள் எல்லோரையும் மதிக்கிறோம். எங்கள் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் கல்யாண் பானர்ஜி மாநிலங்களவை தலைவரும் குடியரசு துணைத் தலைவருமான ஜெகதீப் தன்கரை போன்று செய்து காட்டியது அவரை அவமதிப்பதாகாது. இது அரசியலில் சாதாரணமான ஒன்று. ஆனால் அதனை ராகுல் காந்தி செல்போனில் வீடியோ எடுக்காமல் இருக்க வேண்டும். அவர் வீடியோ எடுத்ததுதான் இந்த விவகாரம் சர்ச்சையானதற்கு காரணம் என்று குற்றம் சாட்டியுள்ளார். ராகுலை குறிவைத்து மம்தா பேசிய பேச்சு இந்தியா கூட்டணி தலைவர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. நாடாளுமன்றத்தில் நடந்த ஜனநாயக படுகொலை குறித்து பேசாமல் அதற்கு எதிராக குரல் கொடுக்கும் ராகுலை விமர்சிப்பது சரியா? நீங்களுமா அவர்களின் அதிகார அத்துமீறலுக்கு அடிபணிந்து விட்டீர்கள் தீதி என ஆவேசமாக சமூக வலைதளங்களில் பதிவிட்டு வருகின்றனர் இணையவாசிகள் சிலர். திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி மஹிவா மொய்தாராவின் எம்பி பதவி சமீபத்தில் பறிக்கப்பட்ட நிலையில் மற்றொரு திரிணாமுல் காங்கிரஸ் எம்பியான கல்யாண் பானர்ஜி பெரும் சர்ச்சையில் சிக்கியுள்ளார். இதை பேலன்ஸ் செய்வதற்காகவே மம்தா பானர்ஜி இப்படி பேசியிருப்பதாக சிலர் கருத்து தெரிவித்து வருகின்றனர். மம்தாவின் பேச்சை குறிப்பிட்டு பாஜகவினர் சிலர் அவ்வளவுதான் இந்தியா கூட்டணியின் நிலை, இனி விரைவில் இந்தியா கூட்டணி சிதறிவிடும் என பதிலடி கொடுத்து வருகின்றனர். தீதி என்றால் பெங்காலியில் மூத்த சகோதரி என்று பொருள். மம்தாவை மேற்கு வங்க மக்கள் பெரும்பாலும் தீதி என்றுதான் அழைத்து வருகின்றனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
அனல் பறக்கும் செய்திகளை அப்டேட் செய்து கொள்ள Nakkheeran களத்தை இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.